ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா தோல்வியில்லை, அல்லேலூயா வெற்றியுண்டு, அல்லேலூயா தோல்வியில்லை, அல்லேலூயா வெற்றியுண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த கால வேளையில நான் உங்களோடு கூட ஆண்டுடைய வார்த்தை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் ஜெபிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி ஆகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். அன்புக்குரியவர்களே, நாம் தொடர்ச்சியாய் பலனடைந்து எழும்ப வேண்டிய காரியங்களை குறித்தும், எழும்புவதினால் தேவன் நம்மை எப்படியாய் உபயோகப்படுத்த போகிறார் என்பதை குறித்தும் தியானித்து வருகிறோம் எசேக்கியேலின் வாழ்விலிருந்து. இன்றைக்கும் அதே பகுதியில் எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவர் எசேக்கியேலை எலும்பு பள்ளத்தாக்குகளின் நடுவில் கொண்டு போய் நிறுத்தி, அவைகளோடு நீ பேச வேண்டும், அவைகளுக்கு நீ தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்று சொன்னார் என்பதை நேற்றைய தினத்தில் நான் சொன்னேன். நம்மையும் இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்வதற்கு, உலர்ந்து போன அனுபவத்தில் இருக்கிறவர்கள் உயிரடைய பண்ணுவதற்கு தேவன் நம்மை பலப்படுத்தி எழுந்திருக்க பண்ணியிருக்கிறார் என்பதை சொன்னேன். இந்த நாளின் கால வேளையிலும் கூட எசேக்கியேல் இடத்துல ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த திரளான எலும்புகளோடு நீ தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். அந்த எலும்புகள், காய்ந்து போன எலும்புகள் ஒன்றோடொன்று சேரும்படியாக, அந்த ஒன்றோடொன்று சேருகிற எலும்புகளுக்கு நரம்புகள், சதைகள், தசைகள் எல்லாம் உருவாக வேண்டும் என்று நீ தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும்.
அதை எசேக்கியேல் அப்படியே செய்ததாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் கொண்டு சிலருடைய வாழ்வுக்கு ரட்சிப்பும், சிலருடைய வாழ்வுக்கு சமாதானமும், சிலருடைய வாழ்வுக்கு ஆசீர்வாதமும் மனமகிழ்ச்சியுமாய் இருக்கும்படி நம்மை வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உலர்ந்து போன காய்ந்து போன அனுபவத்தோடு கண்ணீரோடு துக்கத்தோடு இருக்கிறவர்களுடைய வாழ்வில் நீங்கள் உயிரை உண்டாக்கத்தக்கதான தேவ பலத்தை பெற வேண்டும் என்பதைத்தான். பலனடைந்து எழும்புவது சாதாரணமான ஒரு காரியத்திற்காக நீ எழும்ப வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை ஏதோ பாடி துதித்து அப்படியே ஆராதித்து விட்டு வேதத்தை சுமந்து கொண்டு அப்படியே வேதத்தை வாசித்து விட்டு வைத்துவிட்டு போவதற்கு அல்ல. தேவன் நம்மை பலனடைய பண்ணுவதற்கு, தன்னுடைய ஆவியை தன்னுடைய அபிஷேகத்தை நமக்குள்ளே கொடுப்பதற்கு காரணம், நாம் மற்றவர்களை உயிரடைய பண்ண வேண்டும். மற்றவர்களை நாம் மனமகிழ்ச்சிக்கு நேராய், குதூகலத்துக்கு நேராய், கொண்டாட்டத்துக்கு நேராய், தேவனுடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை அவர்கள் அனுபவிப்பதற்கு நேராக வழி நடத்தப்பட வேண்டும். எசேக்கியேலுக்குள்ள கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பலத்தை கட்டளையிட்டிருந்தார். எலும்புகளோடு பேசி அந்த எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேரும்படியான ஒரு கிருபையை கட்டளையிட்டு அந்த எலும்புகளுக்குள்ளே நரம்பு, அந்த எலும்புகளுக்கு மேலே தசைகள் உருவாகி அவைகள் ஒரு சேனையாக மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் எசேக்கியேலை பலப்படுத்தி இருந்தார். எசேக்கியேலை பலனடைய பண்ணி அபிஷேகித்து ஆவியினாலே நிரப்பி அவனை எழுந்திருக்கு நடக்க பண்ணினதனுடைய நோக்கமெல்லாம் உலர்ந்து போனதை உயிரடைய பண்ண வேண்டும். சிதறிப்போன எலும்புகள் ஒன்றாய் சேர்க்கப்பட வேண்டும். நரம்புகள் இல்லாத, தசைகள் இல்லாத, சதைகள் இல்லாத உறுப்புகளெல்லாம் சதைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவைகள் ஒரு உருவமாக மாற்றப்பட வேண்டும், ஒரு மனிதனாக மாற்றப்பட வேண்டும். இன்னைக்கு நீங்க பெற்றிருக்கிற தேவ பலன் எவைகளை நடப்பிக்கும்படியான தேவ பலனாயிருக்கிறது.
பலனடைந்து இன்றைக்கு நாம் பாடுகிறோம், பலனடைந்து துதிக்கிறோம். ஆனால் பலனடைந்து உலர்ந்து போனதற்கு உயிரூட்ட நம்மிடத்தில் பலன் இருக்கிறதா? தேவ அபிஷேகம் நமக்காக அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகமாக இருக்கிறதா? ராபாகாலா ரீமா தூகாலா ரபகன் தூரி ரீகாதரலபா உஷாலபா. இந்த கால வேளையில கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை இந்த கடைசி நாட்களில் வாழுகிற உங்களுக்குள்ள எனக்குள்ள கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை வைக்கும்படியாய் விரும்புகிறார். ஹல்லேலூயா. தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோமே, தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுகிறோமே, நம்மை கொண்டு தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை நடப்பிக்க வேண்டும் என்று இந்த கடைசி காலங்களிலே தேவன் விரும்புகிறார். ஏதோ பாடி துதித்து வேதாகமத்தை தூக்கி கொண்டு ஆலயங்களுக்கு போய்விட்டு அல்லது மற்றவர்களுடைய சம்னி முன்னால் நாம் ஒரு ஊழியக்காரனாக காணப்படுவதற்கு அல்ல, தேவன் நம்மை உலர்ந்து போனவைகள் உயிரடையும்படியான வேலைக்காக தெரிந்தெடுத்து அபிஷேகம் பண்ணி பலப்படுத்தி வைத்திருக்கிறார். நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மை பயன்படுத்துவார். எசேக்கியேல் தன்னை தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்த போது கர்த்தர் நான் உன்னோட பேசுவேன், எலும்புகளோடு நீ பேசு என்று சொன்னாரே. இன்றைக்கு இந்த கால வேளையில் தீர்க்க தரிசனம் சொல்லு, எலும்புகளை நீ ஒன்னோடு ஒன்று சேரு. பிரிந்து கிடக்கிற சபைகள், பிரிந்து கிடக்கிற குடும்பங்கள், பிரிந்து கிடக்கிற வாழ்வுகள் சேர்க்கப்பட வேண்டும். அல்லேலூயா. அது நிறைய வருடங்களாக, நிறைய ஆண்டுகளாக, நிறைய காலங்களாக காய்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் அதை சேர்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரலோக பிதாவே, இந்த கால வேளையில் உம்முடைய வல்லமை இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்குவதாக. ஷகதல ரப தத்துரு பூடலரதம் துருபியா, சாவுக்கு ஏதுவானவைகளை உயிர்ப்பிக்கத்தக்க தெய்வ வல்லமை இந்த கால வேளை இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் பரலோகத்திலிருந்து தேவன் இறங்க பண்ணுவீராக. உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை இறங்குவதாக. கிறிஸ்துவை மரணத்திலிருந்து எழுப்பினுடைய ஆவி எங்களுக்குள்ளே வாசம் பண்ணட்டும், எங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட உயிர்த்தெழுதலை நடப்பிக்கட்டும் என்றும் எங்களை கொண்டதை நடப்பிக்கட்டும் என்றும் சொல்லி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து இந்த நாளை எங்களுக்கு கொடுத்தருளும். உம்முடைய மகிமையின் நாளுக்கு நாங்கள் சாட்சிகளாய், உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆண்டவரை ஆயத்தப்பட்டவர்களாய், ஆயத்தப்படுத்துகிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து தேவையான எல்லா நன்மைகளையும் கட்டளையிடுவாராக. இந்த வார்த்தைகளை மற்றவர்கள் கேட்கும்படி மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். தேவ நிச்சயமாய் உங்களுக்கு பலனளிப்பார். God bless you.